ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழரசியை தான் காட்டுறாங்க. தமிழரசி வந்து எங்கேருந்து தப்பு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிக்கவும் அப்போ அவங்களுக்கு வந்து டிரைவர் மேலே தான் சந்தேகம் வருது. அப்போ டிரைவரை பிடிச்சி கேட்கும்போது டிரைவர் வந்து ஒத்துக்கிட்டுதாங்க, ஆமாங்க நான் தான் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணினேன், பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே தமிழரசி வந்து டிரைவருக்கு பலார்னு கணத்தில் ஒன்று விடுறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து சிபியை தான் காட்டுறாங்க. சிபி பார்த்தோம்னா அவங்க அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம நஷ்ட ஈடாக பணம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பிரச்சனைக்கு வந்து தமிழரசி தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் மேலே நம்ம பழிய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை ஏற்படுத்துறாங்க. அப்போ சிபி வந்து ஜானு கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு ஜானு, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எல்லா பிரச்சனையும் நான் வந்து முடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க சொல்லும் போது உடனே ஜானு வந்து பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்போது பார்த்தோம்னா நியூஸில் வந்து அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு 10 லட்ச ரூபா நஷ்டஈடு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிபி பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா ஜானு நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பாத்தியா 2 நாள் வரைக்கும் நம்மளை பற்றி எவ்வளவு வந்து மோசமாக பேசிட்டு இருந்தாங்க, இப்போ பணம் கொடுக்குன்னு சொன்னதுமே எப்படி அவங்க வந்து நம்ம மேலே வந்து பேச்சே மாத்திட்டாங்க பத்தியா, இதுதான் பணம் பத்து செய்யுன்னு சொல்லுவாங்களா, அது இப்படிதான் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த நடந்த பிரச்சனைக்கும் நம்மளுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இது எல்லாத்துக்கானும் தமிழரசி தான் சொல்லிக்கிட்டு அவ மேலே நம்ம பழிய போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிட்டதுமே ஜானும் அதிர்ச்சியோட சிபியை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, நான் பிரஸ்காரங்களெல்லாம் வர சொல்லியிருக்கிறேன், எல்லாருமே உனக்காக காத்துட்டு இருக்கிறாங்க, அதனால நீ இந்த மாதிரி நீ பேசுற அப்படிங்கவும் உடனே ஜானுவும் சரின்னு சொல்லிட்டு அங்கே வராங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா இந்த விஷயம் வந்து தமிழரசிக்கு தெரிய வருது. அப்போ டிரைவர் அழைச்சிட்டு நேராக தமிழரசி வந்து அதாவது பிரஸ்காரம் முன்னாடி கூட்டிகிட்டு வந்துருந்தாங்க. அப்போ அவங்க முன்னாடி பார்த்தோம்னா அந்த டிரைவர் வந்து சொல்கிறாங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே பிரஸ்காரங்க எல்லாருமே வந்து டிரைவரை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து உடனே பார்த்தோம்னா பிரஸ்காரங்க வந்து அவங்க சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாரு, இவ்வளோ போலீஸில் பிடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கும்போது அப்போ ஜானு வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து 20 வருஷமாக எங்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, சரி நான் வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் விசாரிச்சுக்கிட்டுதேன், உங்களுக்குலாம் ரொம்பவே thanks, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கவும் அவங்க எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஜானு வந்து சிபியவும் அவங்க தமிழரசியும் வர சொல்லவும் அவங்க ரெண்டு பேருமே வராங்க. என்ன எதுக்காக கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து கோபத்தோட கேட்டுட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா ஜானு வந்து தமிழரசி அப்படியே கெட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. இது சிபிக்கு இன்னும் கோபத்தை ஏற்படுத்துது. அதாவது கடைசி நேரத்துல இந்த மாதிரிக்கு உண்மையை வந்து நீ கண்டுபிடிச்சு நீ சொல்லியிருக்கிறே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க டிரைவரை வர சொல்லவும் டிரைவரும் வராங்க. இவர் எதுக்காக வந்திருக்கிறாரு, இவர் உடனே வேலையை விட்டு தூக்க வேண்டியதா அப்படின்னு சிபி சொல்லிட்டு இருக்கோம். உடனே வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவர் எதுக்காக வேலையை விட்டு தூக்கணும், நான் சொன்ன வேலையை தானே அவர் பக்காவாக செஞ்சு முடிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிபிக்கும் தமிழரசி அதுக்கப்புறமா கணேசி உங்க மூணு பேருமே முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு அப்படிங்கவும் இது எல்லாமே நான் பண்ணின பிளான் தான் அப்படிங்கவும் என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா இதுதான் ரெண்டாவது போட்டி அப்படிங்கிறாங்க. என்னது ரெண்டாவது போட்டி அப்படிங்கும்போது ஆமா நடந்தது எல்லாமே நான் பண்ணின பிளான் தான், இந்த டிரைவர் யாருன்னு நினச்சிக்கிட்ட, என்னுடைய விசுவாசியாக்கும் 20 வருஷமா என்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, எனக்கு எவ்வளோ விசுவாசமா இருக்காரு தெரியுமா, அவரை போய் நான் வந்து தப்பா நினச்சிருவேனா, இல்லைன்னா அவர் தான் எனக்கு வந்து துரோகம் பண்ணுவாரா என்ன, அது எதுவுமே கிடையாது, நான் என்ன செய்ய சொன்னனோ அதை தான் அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தமிழரசி வந்து அதிர்ச்சியோட அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மேடம் இது எல்லாமே நீங்கள் சொல்லி தான் அவர் பண்ணினார் அப்படிங்கும்போது உடனே வந்து டிரைவர் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் மேடம் தான் இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னாங்க, அவங்க சொன்ன வேலையை தான் நான் செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கவும் சரி நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லும்போது டிரைவர் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டாவது போட்டியை நான் இப்படி தான் நான் வச்சிருக்கிறேன், அந்த போட்டியில் ஜெயிச்சது தமிழரசி தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிபி வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. என்ன ஜானு நீ நினைச்சிட்டு இருக்கிற, ரெண்டாவது போட்டின்னு நீ எதுவுமே சொல்லாம நீ பாட்டுக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டேன்னா பொறுமை அப்படிங்கும்போது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, போட்டினா என்ன ஏதோ சுலபமாக வந்து நடத்திடுவேன்னு நினச்சிக்கிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் மூணாவது போட்டியை நான் வைக்க போகிறேன், அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கவும் உங்கள் வேலையை போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கணேஷ் வந்து கேட்குறாங்க, என்னத்தை நீங்கள் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது என்னத்தை இந்த மாதிரிக்கு பண்ணிட்டீங்கன்னு என்ன கேள்வி நீங்கள் கேட்கக்கூடாது, நான் தான் உங்ககிட்ட கேள்வி கேட்கணும், நான் எது செய்யணுமோ அதை கரெக்டாக தான் செஞ்சிருக்கிறேன், உங்கள் வேலையை போய் பாருங்க, இந்த இதெல்லாம் மாதிரிக்கு ஐடியா கொடுத்தது நீங்கள் தானா, சிபிக்கு பணத்தை கொடுத்து வாயை மூடி வைக்கிறது எல்லாமே பண்ணுனது நீங்கள் தானா, தப்பு நம்ம பண்ணிட்டோம்னா அதை சரி செய்யறதுக்காக பணத்தை கொடுத்து நீங்கள் வந்து எல்லா பிரச்சனையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நீங்கள் பிளானை போட்டிருக்கிறீங்க, அதை நீங்கள் சிபிக்கிட்டே நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க அப்படி தானே சொல்லிட்டு அவங்கள போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து கணேசும் தலையை தொங்க விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ தமிழரசியை கூப்பிடுறாங்க. தமிழரசி, ஒரு பிரச்சனையை எந்த அளவுக்கு கையாண்டு அதை முடியும் அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ பண்ணின பற்றியா அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசியை பாராட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழரசி வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து இசை வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எதுக்குமா இசை அழுதுகிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது அவ அப்பாவை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் அப்போ இசை வந்து எனக்கு அப்பா வேணும் அப்பா வேணும்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதனால அவங்க அம்மா வந்து அவங்கள திட்ட ஆரம்பிக்கவும் என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிற, இசையை பத்தி தான் நம்மளுக்கு தெரியும்ல, அவளை இப்படிலாம் நீ வந்து திட்டிக்கிட்டு இருக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இசைகிட்ட வந்து அவங்க சமாதானமா வந்து தமிழரசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இசை நீ கவலைப்படாத, கண்டிப்பா நம்ம அப்பா கூடிய சீக்கிரத்துல வந்துருவாரு, நான் அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கவும் நீ வந்து கூட்டிட்டு வருவியா அக்கா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா நான் சீக்கிரத்திலே நான் அப்பாவை நான் அழைச்சிட்டு வரேன், நீ சாப்பிட்டுட்டு நான் சமத்தா படுத்துக்கிடணும் அப்படிங்கவும் உடனே இசையும் சரி அப்படிங்கிறாங்க. பாத்தியாமா அவட்ட இந்த அளவுக்கு சமாதானமா பேசுனா அவ கேட்டுக்க தான் செய்வா, நீங்க வந்து அப்பா மேல இருக்கிற கோவத்தை நீங்க அவட்ட காட்டினீங்கன்னா எப்படி ஆகுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அம்மாவை சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அவங்க அம்மாவும் கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா தமிழரசி ஆபீஸ்க்கு வரவும் அப்ப வெளிநாட்டுல இருந்து ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அங்க வந்து அவங்க அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது இவங்க வந்து நம்ம கம்பெனில வந்து அவங்க முதலீடு பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தமிழரசி எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப தமிழரசி வந்து சொல்றாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு எங்க வீட்டுல தான் லஞ்ச் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சிபி வந்து எரிச்சலோட பாத்துட்டு இருக்கிறாங்க. ஆமா பெரிய மத்தவாட்டு அவ பேசிட்டு இருக்கிறா பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து எரிச்சலோட அவங்க பார்த்துட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா ஜானு வந்து சொல்றாங்க, தமிழரசி இன்னைக்கு அவங்களுக்கு வந்து சாப்பாடு ரொம்பவே பிரமாதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் மேடம் நீங்க கவலைப்படாதீங்க, அவங்களுக்கு சூப்பராகவே எல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீட்டுக்கு தமிழரசி வராங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பாடுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பிரமாதமா இருக்குன்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா மீனா வந்து கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ கணேஷ் வந்து இப்படி சொல்றாங்க, இது கெட்டதுமே வந்து அவங்களுக்கு எரிச்சல் அடைகிறாங்க. இன்னமும் ஃபாரின்காரங்களுக்கு நம்ம வீட்டில் தான் லஞ்ச் ரெடி பண்ணியிருக்கிறா, அதனால தான் இப்படி தடபுடலாக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறா தமிழரசி அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே மீனா வந்து சொல்ல நினைக்கிறாங்க. அப்படியா, எல்லாம் இவெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறா, அவங்க ரெண்டு வரையும் ஓட ஓட நான் விரட்டுறேன், என்ன பண்ணுறேன் பாரு, அந்த சாப்பாட்டில் அவங்கள சாப்பிட விடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நான் போட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கோவத்தோட அங்கே வராங்க. இங்கே பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்டும் அவங்க ஃப்ரெண்டும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழரசி இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுறதை பார்த்தாக்கி மூணாவது போட்டியில் உங்கள் பாட்டி வந்து வைக்கிறதுக்கு முன்னாடியே அவ ஜெயிச்சுரா போலுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது போட்டி என்னவா வைக்க போகிறாங்க ஜானு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த போட்டியில் வந்து யார் ஜெயிக்க போகிறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.